ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலோட டுவெண்ட்டி எயித் ஜூன் எபிசோடோட ரிவ்யூவை இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தமிழ் வந்து ராணிக்கிட்டேருந்து ஃபோனை வாங்கி அப்பா அம்மாவுக்கு டயல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக உட்காந்துருக்கா. உடனே ராணி சொல்கிறாங்க, இல்லை பாருமா மணி பன்னெண்டு ஆகுது நைட்டு, அப்பாவும் அம்மாவும் தூங்கியிருப்பாங்க, வெளியூர் போயிருக்காங்கல்ல, அவங்கள அப்படிலாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்போ நீ ஃபோன் பண்ணி பேசினா உன் நினப்பாவே தான் அவங்களுக்கு இருக்கும், விட்டுருமா காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் தமிழ் வந்து இல்லை இல்லை நான் பேசினா தான் எனக்கு வந்து நிம்மதியாக இருக்கும், அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நான் ஃபோன் பண்ணால் அவங்க சந்தோஷம் தான் படுவாங்க, என்னை டிஸ்டர்பன்ஸாக நினைக்க மாட்டாங்க, விடுங்கக்கா நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ராணி எவ்வளவோ சொல்லி பார்ப்பாங்க, இப்போ நீ பேசாமல் இருந்தால் காலையில் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் அப்படிலாம் கூட சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் தமிழ் கேட்கவே மாட்டா, நேராக டயல் பண்ணிவிடுவா அவங்க அப்பாவுக்கும் அம்மாக்கும். ரெண்டு பேரும் நம்பரும் டயல் பண்ணி பார்ப்பா, ஆனால் ரெண்டு பேருமே எடுக்க மாட்டாங்க, அடிச்சுக்கிட்டே இருக்கும். உடனே தமிழ் சொல்வா, அப்பாவும் எடுக்கல அம்மாவும் எடுக்கல ராணிக்கா அப்படின்னு சொல்வா. உடனே ராணி சொல்வாங்க, இதான் நான் சொன்னேன் இல்லை பன்னெண்டு ஆயிடுச்சு தூங்கியிருப்பாங்கன்னு சொன்னேன் இல்லை, பரவாயில்ல விடு காலையில் பேசிக்கலாம், இப்போ நீ படுத்து தூங்கு அப்படிம்பாங்க. உடனே அது வந்து நான் இப்போ தூங்கணும்னா நீங்கள் எனக்கு ஒரு கதை சொல்லணும் ராணிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சரிம்மா அவ்வளோதானே கதை தானே சொல்லிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராணி கதை சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதை அப்படியே ஆச்சரியமாக கேட்டுக்கிட்டு அப்படியே தமிழ் தூங்கிடுவா. இப்போ அடுத்த நாள் காலையில் ஆயிடுச்சு. இங்கே பாரதி ஆதியும் தூங்கிட்டு இருப்பாங்க. இப்போ பாரதி எழுந்த உடனே ஆதியை பார்க்குறாங்க. அவர் இன்னும் தூங்கிட்டு தான் இருப்பார். பாரதி இப்படியே ஆதியோட தலையை கோதி விட்டுக்கிட்டே அவங்க வந்து சொல்லுவாங்க, எங்கேருந்து வந்தீங்க ஆதி, எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுக்கறதுக்காக எங்கேருந்து வந்தீங்க நீங்கள், எவ்வளோ ஒரு எனக்காகவும் தமிழுக்காகவும் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க நீங்கள், உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என் உயிரை கூட கொடுக்கறதுனா கூட கொடுப்பேன், எப்பேற்பட்ட ஆள் ஆதி நீங்கள், எவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்கீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை, ஆனால் உங்களுக்காகவே நான் எப்போவுமே இருப்பேன் ஆதி அப்படின்லாம் சொல்லி பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிட்டு அவங்க எழுந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஆதி வந்து தூங்கி எழுந்து வந்து பாரதி பாரதின்னு தேடுவார். ரூம் முழுக்க தேடி பார்ப்பாரு, அவங்க இருக்கவே மாட்டாங்க. என்னடா அது எங்கே போனாங்க சொல்லாமல் கொள்ளாமன்னு சொல்லிட்டு அவங்க திருப்பி அந்த ரெசார்ட் முழுக்கவும் தேடி பார்ப்பாரு, எங்கேயுமே அவங்க கிடைக்க மாட்டாங்க. அவர் பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுவார் ஆதி. உடனே அந்த ரெசார்ட்டில் இருக்கிறவங்க கிட்ட போய் கேட்பாரு, இங்கே தான் பக்கத்தில் கோவில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க சொல்லுவாங்க, ஆமாம் இங்கே பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே இவர் கார் எடுத்துக்கிட்டு அந்த கோவிலுக்கு போவார். அந்த இடத்துல பார்த்தா கோவிலில் தான் வந்து பாரதி இருப்பாங்க. பாரதி சாமி கிட்ட நின்றுக்கிட்டு, எனக்கு வந்து எவ்வளோ ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை நீ கொடுத்துருக்க, இப்போ வந்து அழகான கணவனை கொடுத்துருக்க, நல்ல அழகான அறிவான குழந்தையை கொடுத்துருக்க, எப்போவுமே நான் எதுவுமே கேட்டதில்லை, உன்னை வந்து பார்ப்பேனே வழியே நான் எதுவுமே எனக்காக கேட்டதில்லை, இப்போ நான் முத முதல்ல கேட்குறேன், எனக்கு வந்து இந்த வாழ்க்கை என்றைக்குமே எனக்கு நிலைக்கணும், நீ தான் அதுக்கு எனக்கு கூடவே இருந்து காப்பாற்றணும், ஆதியோட வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் என்னை பிடிக்கலங்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் ஆதியோட அம்மா மட்டும் எங்களை வந்து ஏற்றுக்கணும், அவங்க மட்டும் மனசு மாறணும், நீ தான் வந்து எங்களை காப்பாற்றணும், என் கூட எப்போவுமே இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி வேண்டிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வேண்டிக்கிட்டே இருக்கும்போதே பின்னாடி ஒரு ஆள் வந்து கத்தியை வச்சுக்கிட்டு இவங்களையே பார்த்துக்கிட்டே இருப்பார். இப்படி அந்த கத்தியை பார்த்து அவர் இப்படி யோசிச்சுப்பாரு, இந்த கத்தியில வந்து விஷம் தடவி இருக்கு, குத்தினா உயிர் உடனே போயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படியே பாரதியை பார்த்துக்கிட்டே இருப்பார். சரியான இடம் பார்த்து பாரதியை குத்துறதுக்காக பாரதி பிரகாரத்தை சுத்த போவாங்க. அந்த ஆளும் கத்தியை எடுத்துக்கிட்டு அவர் பின்னாடியே சுத்திட்டு இருப்பாங்க. ஒரு இடத்துல பாரதி வந்து கண்ணை மூடிட்டு சாமியை வேண்டிட்டு இருக்கும்போது நல்லா கிட்டக்க போய் குத்துற அளவுக்கு கையை தூக்கிடுவாரு. அப்போ வந்து ஆதி அந்த கோவிலை கண்டுபிடிச்சு அங்கே வந்துருவாரு. உடனே ஆதி வந்து பாரதி அப்படின்னு கத்துவாரு. இவன் கத்தியை எடுத்தவர் அப்படியே எடுத்து உள்ள வச்சிருவாரு. பாரதி என் கத்தின்னு வந்த உடனே பாரதி உடனே கண்ணை திறந்து பார்த்துட்டு ஆதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க.
அந்த குத்த வந்தவர் அப்படியே போய் ஒளிஞ்சுட்டுருவார். உடனே ஆதி வந்து கேட்பார், என்ன பாரதி என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, நீங்கள் பாட்டுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டீங்க, மொபைலில் கால் பண்ணி பார்த்தா மொபைலும் நீங்கள் எடுக்கவே இல்லை, அட்லீஸ்ட் மொபைலையாவது எடுத்துகிட்டு போயிருக்கலாம்ல பாரதி, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே பாரதி சொல்கிறாங்க, எனக்கு இவ்வளோ அழகான வாழ்க்கையை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லணும்னு தோணுச்சு ஆதி, அதான் வந்தேன், என்னை கொஞ்சம் மன்னிக்க மாட்டீங்களா, ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க, ஏன் இவ்வளோ பதட்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ உடனே ஆதி சொல்வார், என்ன பாரதி இது ஊர் தெரியாத ஊரில் திடீர்னு எழுந்து பார்த்தா நீங்கள் காணும்னா எனக்கு பயமாக இருக்காதா, நீங்கள் இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ரொம்ப கோவமாக சொன்னோடனே ஒரு வாட்டி என்னை மன்னிக்க கூடாதா அப்படின்னு கேட்பாங்க பாரதி. இதை கேட்டவுடனே ஆதி அப்படியே சிரிப்பார். ரெண்டு பேரும் சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அந்த கோவில்லேருந்து கிளம்பி இன்னொரு பிக்னிக் ஸ்பாட்டுக்கு போவாங்க. இந்த இடத்துக்கு போனால் அங்கே ஃபுல்லாக ஒரே மலையாக இருக்கும், ஒரே கல்லாக இருக்கும். அந்த இடத்துல போய் மொ மேலே நின்றுக்கிட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அந்த தாலி கொண்டு வந்து கொடுத்தா அந்த பையன் அங்கே வருவான். வந்துட்டு அவன் வந்து இப்போ இன்றைக்கி வந்து பூ கூட எடுத்துக்கிட்டு வந்திருப்பான். ஸோ அக்காவுக்கு பூ வாங்கி கொடுங்க அண்ணா அப்படின்னு சொல்லுவான். உடனே பூ வாங்கி தருவார். உடனே வந்து அக்காவை பத்திரமா பார்த்துக்கோங்க அண்ணா, ஏன்னா இங்கே வந்து இருக்கிற பாறையெல்லாம் ரொம்ப வழுக்கும், அதனால ரொம்ப உச்சிக்கெல்லாம் போகாமல் கீழாக இருக்கிற இடமா போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். உடனே ஆதி சொல்வார், ஏன்டா என் பொண்டாட்டியை பார்த்துக்க எனக்கு தெரியாதடா தம்பி அப்படிம்பாரு. அதுக்காக சொல்லலைன்னா நீங்கள்லாம் எங்களுக்கு இந்த இடம்லாம் பழக்கம், உங்களுக்கு இந்த இடம்லாம் பழக்கம் கிடையாதுல்ல, அதனால சொல்கிறேன்னா அக்காவை ஜாக்கிரதையாக பார்த்து கூட்டிகிட்டு போங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். உடனே ஓகே ஓகேடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோன்ட்டு அந்த மலையிலேருந்து இறங்கி இறங்கி ஒரு ஒரு இடமா போயின்னு இருப்பாங்க. அங்கங்கே போய் ஃபோட்டோ எடுக்கிறதும் இவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறதும் பேசிக்கிறதும் சிரிச்சுக்கிறதுமா அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அப்போ ஆதி என்ன பண்ணுவார், இன்னொரு இடத்த சுட்டி காட்டி இந்த இடத்துக்கு நம்ம இறங்கி போகலாமா பாரதி அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உடனே பாரதி சொல்லுவாங்க, இல்லை அங்கே பார்த்தாலே ரொம்ப ரிஸ்கியாக தெரியுது ஆதி, வேண்டாம் ஆதி, நம்ம அங்கெல்லாம் போக வேண்டாம் அப்படிம்பாங்க. இவர் உடனே சொல்வார், என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா, வா நான் இறங்கி உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து அந்த இடத்துக்கு இன்னும் டீப்பராக வந்து பாரதியை கூட்டிகிட்டு போயிடுவார். ஸோ பாரதி ஆதி அங்கேயும் போய் திருப்பி செல்ஃபிலாம் எடுத்துப்பாங்க. இப்போ ஆதி என்ன பண்ணுவார், நீங்கள் இங்கேயே நில்லுங்க பாரதி, நான் இன்னும் கொஞ்சம் போய் அந்த மலை உச்சியில் போய் நின்றுக்கிறேன், அங்கேருந்து நீங்கள் வந்து என்னை இங்கேருந்து நீங்கள் என்னை ஃபோட்டோ எடுங்க, அப்போ பேக்ரவுண்ட் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி ஒரு கல் மேலே ஏறி நிற்கிறதுக்காக போவார். அப்போ அந்த போன இடத்துல வந்து அந்த கல்லில் வந்து அவருக்கு அப்படியே காலு ஸ்லிப் ஆகிடும். ஸ்லிப் ஆனோடனே பாரதி அப்படின்னு கத்திக்கிட்டு கையில் அப்படியே மொபைலோட அப்படியே பின்னாடி விழுந்துடுறாரு. அதோட இந்த எபிசோடு முடியுது. ஸோ அவர் விழுந்தாரா, கீழே கல் இருக்குதா, இல்லை பிடிச்சிட்டு தொங்குறாரா என்னங்கிறது தெரியல. அது நம்ம அடுத்தது டுவெண்ட்டி நைன்த்தோட எபிசோடில் தான் பார்க்கணும். ஸோ பார்ப்போம் இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.